ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதை இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, என்ன இளவரசரே எல்லாரும் டென்ட் போட்டு ஒரு இடத்துக்கு வெளியே வந்திருக்கும் போது கூட அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம், வெளியே எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நம்ம ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், வா நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு இளவரசன் ஹீரோயினை கூட்டிகிட்டு வெளியே வரான். இதை பார்க்குற ஹீரோக்கு கடுப்பாக இருக்குது. வெளியே வந்த இளவரசனும் ஹீரோயினும் அப்படியே ஒரு வாக் போயிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது, நான் போட்டேன் அப்படின்னு கேட்கும்போது இளவரசன் சொல்கிறான், உனக்கு போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், நான் உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், அதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு இளவரசர் வேகமாக ஓடுறாரு. ஹீரோயின் அப்படியே பக்கத்தில் இருக்க குளத்தை பார்த்துட்டு இருக்கா. அதில் நிறைய மீன் நீந்திட்டு இருக்கு. ஐ மீன் போய் பிடிக்கலாம் அப்படின்னு எகிரி குதிச்சு போகும்போதே யாரோ பின்னாடி இருந்து சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. வேற யாரும் இல்லை, ஹீரோ தான். ஏய் நீ ஒரு பூனை, தண்ணிக்குள்ள போய் மாட்டினா அங்கனே செத்து போயிருவேன், உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு அவன் ஒரு குச்சி எடுத்து அதை வச்சு மீனை பிடிச்சி கொடுக்குறான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் குதி குதின்னு குதிக்கிறா. ஐ நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு அந்த குச்சை கொடுங்க ட்ரை பண்ணுறான். ஆனால் ஹீரோ கொடுக்க மாட்டான், நானே தான் பிடிச்சி தருவேன் அப்படின்னு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி சண்டை போட்டுட்டு இருக்கிறத இளவரசனும் வந்து பார்க்குறான். அவன் ஆசையாக ஹீரோயினுக்கு பூங்கொத்து கொடுக்கலான்னு வந்திருப்பான். ஆனால் அவனோட ஃபேஸும் அப்படியே வாடி போயிடுது. இப்போ ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, பிடிச்ச மீனெல்லாம் சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயினும் கல்லை வச்சு எடுத்து ரெண்டு கல்லையும் உரசி எப்படியா தீ மூட்டிடலான்னு பாக்குறா. அவளால முடியல, மனசுக்குள்ளேயே திட்டிக்கிறா. இதுவே எங்க காலமா இருந்தா தீப்பெட்டி லைட்டர்னு எத்தனை இருக்கும், என்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இளவரசன் வரான். ஏன் நீ இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க, வா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அவர் அந்த நெருப்பை மூட்டி கொடுக்குறாரு. இதை பார்த்து சந்தோஷமான ஹீரோயின், சரி நான் போய் மீனை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அங்க போறா. அவ போனதுக்கு அப்புறம் ஹீரோ இளவரசன் கிட்ட வரான். ஆமா நீ தான் அவ நெருப்பு இல்லாம கஷ்டப்படுறத முதல்ல பார்த்த அப்படின்னா நீ போய் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்க வேண்டியதானே, எதுக்கு என்ன போக சொன்ன அப்படின்னு இளவரசன் ஹீரோ கிட்ட கேக்குறான். உங்களுக்கு ஹீரோயினை பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் உங்களை போக சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். உனக்கும் ஹீரோயினை பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கும் நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அவளை என்கிட்ட விட்டு கொடுக்குற, இதுல ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு இளவரசன் கேக்குறான். இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ நிக்கிறான். இங்க பாரு, ஹீரோயின் உன்னால கஷ்டப்படவே கூடாது, அப்படி அவ கஷ்டப்பட்டா அப்படின்னா நான் உன்னை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசன் அங்கிருந்து போயிடுறான். இப்போ மறுநாள் காலையில இளவரசனும் ஹீரோவும் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச தூரத்துலதான் அந்த ஊர் இருக்கு, நம்ம அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பணியாள் வந்து, இந்த மாதிரி வழியெல்லாம் மரம்லாம் சரிஞ்சிருக்கு, இதுக்கு மேல நம்ம வந்து நடந்தான் போகணும், குதிரை வண்டியில போக முடியாது அப்படிங்கிறத சொல்றாரு. சரி அப்படின்னு எல்லாரும் நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க போயிட்டு இருக்க வழியில தான் ஒரு உருவம் மாத்திரமே இருந்தாலே அவன் அங்க ஒரு பொண்ணை கடத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதை ஹீரோயின் பாத்துடுறா, உடனே ஹெல்ப் பண்ண போறா, சண்டைக்கு போறா. அவன் பயங்கரமா சண்டை போடுறான். ஹீரோ இப்படி எல்லாருமே சண்டை போடுறாங்க. ஹீரோவால அவன் எப்படி அட்டாக் பண்றாங்கிறத கண்டே பிடிக்கல முடியல. ஏன்னா பனி வேற விழுந்துட்டு இருக்கு, மறைஞ்சு மறைஞ்சு வேற அவன் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் என்ன பண்றான்னா, அவளுக்கு தான் நல்லா ஷார்ப்பா காது கேட்கும் இல்லையா, அதனால அவ இந்த பக்கத்துல இருந்து வருது அப்படிங்கிறத கரெக்டா மென்ஷன் பண்ணி சொல்றா. ஹீரோ அந்த கெட்டவனை அட்டாக் பண்ணிடுறான். அவனும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறான். இப்போ அந்த பொண்ணை காப்பாத்திட்டு வந்து இவங்க எல்லாருமே பாத்துக்கிறாங்க. இப்போ எல்லாருமே அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, எதுக்கு அவன் உன்னை கொல்ல பார்த்தான், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, இல்லை அவன் வந்து அந்த மலை மேலே ஒரு லேடி இருக்காங்களே அவனோட அசிஸ்டண்ட்டு, அவங்க தான் கொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோயின் எதை கேட்டுட்டு, என்ன அந்த லேடியா, அந்த லேடி தான் வருஷத்துக்கு பத்து பொண்ணுங்களை தத்து எடுத்து ரொம்ப பத்திரமா பார்த்து பார்த்து வளர்க்குறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேனே, அவங்க எப்படி ஒன்றை கொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறா. இல்லை அதெல்லாம் நடிப்பு, அவங்க இந்த மாதிரி பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றா. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இப்ப என் தங்கச்சியும் மாட்டிருக்கா, ப்ளீஸ் அவளை காப்பாத்துங்க அப்படின்னு இந்த பொண்ணு வேற அழுதுட்டு இருக்கா. இப்போ அப்படியே அந்த மலை மேல இருக்க லேடியை காமிக்கிறாங்க. இந்த லேடி அவங்க அசிஸ்டன்ட் சொல்லிட்டு இருக்கா, என் பொண்ணு அங்க போயிருக்கா, இப்போ அவங்க எல்லாரையும் பத்திரமா என்கிட்ட கூட்டிட்டு வந்துருவா, இந்த ஏரியாக்குள்ள யார் வேணாலும் வரலாம், ஆனா இங்க இருந்து போகணும்னா அது என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு இவ பேசிட்டு இருக்கா. அதாவது அங்க இருக்கிறது நம்ம டீம் கூட இருக்கிறது இவளோட பொண்ணு தான் போல. இப்ப அப்படி நம்ம டீமை காமிக்கிறாங்க. இளவரசி கிட்ட கொண்டு போய் ஒரு ரொட்டியை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இளவரசி சொல்றா, ஐயோ இதெல்லாம் நான் எப்படி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யூ அங்க ஏதோ ஒரு மிருகத்தை பிடிச்சிட்டு வரான், யாருக்காவது சமைக்க தெரியுமா அப்படின்னு யூ கேட்குறான். எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த புதுசா வந்த பொண்ணு சொல்றா, அந்த லேடியோட பொண்ணு. சரி வா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு ஷாங்கைன் அந்த பொண்ணை கூட்டிட்டு போறா. இப்ப அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. வெளியே அவன் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணும்போது ஒரு சில கத்திகளை விட்டுட்டு போயிருப்பான். அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து என்ன அட்டாக் பண்ண கத்தியும் இந்த கத்தியும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோயினும் அங்க வர்றா. இங்க என்ன பண்ற அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேக்குறா. இங்க யாரோ நம்மள பிளான் பண்ணி வர வச்சிருக்காங்க, ஏன்னா இப்போ இங்க கிடைச்ச கத்தியும் என்ன ஒருத்தன் அட்டாக் பண்ணாலும் அந்த கத்தியும் சேம் தான், யாரோ ஒருத்தரோட ட்ராப்ல நம்ம கரெக்டா வந்து மாட்டியிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சு கலர் ஸ்டோனுக்கும் என்னோட நோய்க்கும் அது மட்டும் இல்லாம இந்த மருந்துக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு. அப்படியா, அப்படின்னா நம்ம கிட்ட இப்போ ஒரு பொண்ணு வந்து மாட்டிருக்காளே, அவ பொய் சொல்றா நீ சொல்றியா அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. கண்டிப்பா அந்த பொண்ணு பொய் சொல்றா, அது அந்த லேடியோட ஆளா தான் இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்றான். உடனே ஹீரோயின் சொல்றா, உனக்கு எல்லார் மேலேயும் சந்தேகம் தானா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. ஆமா நீ என்னையே சந்தேகப்பட்டு தானே வீட்டை விட்டு துரத்துன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமா போறா. உடனே ஹீரோயின் கையை பிடிச்சி ஹீரோ பக்கத்துல இழுத்துட்டு, நான் ஒன்றும் உன்னை சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு அனுப்பல, உனக்கு எந்த ஆபத்தும் என்னால வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வெளியே அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்குற ஹீரோயினுக்கு அப்படி சந்தோஷமா இருக்கு. ஹீரோவோட நெஞ்சில அப்படியே சாஞ்சிட்டு நிக்கிறா. அது மட்டும் இல்லாம நீ வேற யாரு கூடயாவது பேசினாலும் வேற யாரு கூடயாவது இருந்தாலும் எனக்கு பிடிக்கவே மாட்டுது அப்படின்னு வேற ஹீரோ சொல்றான். இதை கேட்குற ஹீரோயினுக்கு சந்தோஷமா இருக்கு. ஹீரோவா கட்டி பிடிச்சிக்கிறா, ஹீரோவும் ஹீரோயினை கட்டி பிடிச்சிக்கிறான். இந்த இடத்துல சிவ பூஜையில கரடி மாதிரி கரெக்டா இளவரசி வந்து நிக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இளவரசி கேட்குறா. நாங்க கேஸை பத்தி விசாரிச்சுட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயினும் ஆமா ஆமா நாங்க இப்படிதான் கேஸை பத்தி பேசிக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே இளவரசி ஹீரோவோட கையை போய் பிடிக்கிறா. ஆனா இது ஹீரோயினுக்கு சுத்தமா பிடிக்கல. ஹீரோ ஹீரோயின் ஃபேஸை பார்த்து இதை கண்டுபிடிச்சிட்டு, இளவரசியோட கையை உதறி விட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். இப்ப அப்படி கட் பண்ணி ஷாங்கேனை காமிக்கிறாங்க. ஷாங்கேன் விறகு எடுத்துட்டு வந்து நிக்கிறா. உள்ள பார்த்தா அந்த பொண்ணை காணோம். என்னடா எங்கேயோ காணாம போயிட்டாலே அப்படின்னு ஷாங்கேன் தேடும்போது அந்த பொண்ணு கொஞ்சோண்டு விறகு எடுத்துட்டு உள்ள வர்றா. எங்க போன நீங்களாம் பத்திரமா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு ஷாங்கேன் கேட்குறா. இல்லை நீங்க தனியா விறகு எடுத்துட்டு இருக்கீங்க, அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த லேடியோட பொண்ணு சோகமா மூஞ்ச வச்சுக்கிறா. இதை பார்த்துட்டு ஷாங்கின் சொல்றா, நீ ரொம்ப கவலைப்படாத, உன் தங்கச்சியை கண்டிப்பா காப்பாத்திடலாம். சரி எனக்கு இன்னும் கொஞ்சம் விறகு தேவைப்படுது, நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஷாங்கின் வெளியே போயிடுறா. இப்ப அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை இளவரசியும் காமிக்கிறாங்க. இளவரசி கேட்குறா, நீ எதுக்கு ஹீரோவை ஹக் பண்ண அப்படின்னு கேட்குறா. அது மட்டும் இல்லாம இளவரசி பயங்கரமா ஹீரோயினை திட்டுறா. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படிலாம் பண்ணுவ, நீ வந்து அரண்மனைக்கு வா, உனக்கு என்ன தண்டனை வாங்கி தரப்பாரு அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது ஹீரோயின் வேணும்னே, ஆமா நான் ஹக் பண்ணேன், அப்படித்தான் ஹக் பண்ணுவேன், நான் ஹக் பண்ணல, அவர் தான் என்ன ஹக் பண்ணாரு அப்படின்னு வேணும்னே வெறுப்பேத்திட்டு இருக்கா. இதை கேட்டுட்டு இளவரசி வேற டென்ஷன்ல அங்கிருந்து போயிடுறா. இப்ப ஹீரோயினும் இளவரசி போன திசையை திரும்பி பார்த்தா அங்க இளவரசியை காணோம். என்னது அதுக்குள்ள இளவரசியை காணோம், நம்ம தான் எல்லாருக்கும் தொல்லை கொடுப்போம், இப்போ இளவரசி நமக்கு தொல்லை கொடுப்பா போலயே அப்படின்னு சொல்லிட்டு இளவரசியை தேடி ஹீரோயின் போயிட்டு இருக்கா. இளவரசி எங்க போயிருப்பா, ஹீரோயின் எங்க அடுத்து போய் மாட்டிக்க போறா அப்படிங்கறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.